நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சியில் இன்று காலை பதினொன்று முப்பது மணிக்கு மாதாந்திர கூட்டம் துவங்கியது. தமிழ்த்தாய் வாழ்த்து பாடியதும் ஆல் பாஸ் என கூறி ஒரே நிமிடத்தில் நகராட்சி கூட்டத்தை முடித்துக் கொண்டனர். இதுகுறித்து அதிமுக கவுன்சிலர்கள் கேட்டபோது ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவிற்காக முடித்ததாக கூறினர். கவுன்சிலர் உமாராணி கூறும்போது, மக்கள் பிரச்சினைக்காக கூட்டம் நடத்தாமல் ஸ்டாலின் பிறந்த நாளுக்காக கூட்டத்தை முடித்துக் கொண்டதாக கொந்தளித்தார். தொடர்ந்து அதிமுக கவுன்சிலர்கள் சரவணகுமார், குருமூர்த்தி, ராஜ்குமார், உமாராணி, லாவண்யா ஆகியோர் நகரமன்ற நுழைவாயிலில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர்.
ஒரு மக்கள் விரோத போக்கை வந்து இந்த இந்த அரசு காட்டுகிறது. அதே மாதிரி மார்க்கெட் கடை பிரச்சனை வந்து இன்னைக்கு வந்து நாங்கள் பேசலான்ட்டு இருந்தோம். அவங்களுக்கு உரிய அந்த நிவாரணமும் உரிய மாற்று இடமும் வேண்டும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அவங்களுக்கு உத்தரவாதம் வழங்கி அதுக்கப்புறம் கடை இடிங்கன்னு சொல்லியிருந்தோம். இதெல்லாம் கண்டித்து நாங்கள் வந்து பேசுறதுக்கு தயாராக இருந்தோம். இந்த தகவலை தெரிவிச்சுட்டு அவங்க வந்து கூட்டத்தை நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே வந்து கூட்டத்தை நிறுத்திட்டாங்க. ஆல் பாஸ்ன்னு சொல்லிட்டாங்க. என்ன மக்கள் சப்ஜெக்ட்லாம் பேசணும், ஒவ்வொரு வார்டிலையும் அடிப்படை பிரச்சனை நிறைய இருக்கு. இந்த அடிப்படை பிரச்சனையெல்லாம் பேசுறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் இன்னைக்கு வந்து ஒரு அராஜக போக்கை வந்து கடைபிடித்து இந்த திராவிட மாடல் அரசு எங்களை வந்து வஞ்சி மக்களையும் எங்களுடைய எதிர்கட்சியும் வஞ்சிக்கும் விதமாக நாங்கள் மன்ற உறுப்பினர்லாம் உள்ளே போய் நகரமன்ற தலைவர்கிட்டையும் அதிகாரிட்டையும் துணைத் தலைவர்கிட்டையும் கேட்கும் பொழுது அவங்க என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், தளபதிக்கு பிறந்த நாள், அதனால சீக்கிரம் கூட்டத்தை முடிச்சிட்டேன்னு சொல்லி கட்சிக்காரங்க நடத்த வேண்டிய கூட்டத்தை நகராட்சி ஊழியர்கள், ஆணையாளர், ஏஇ எல்லாமே உள்ள உட்காந்துருக்காங்க, அவங்கள வச்சு ஒரு கூட்டம் கூட்டுறாங்க.
மக்கள் விரோத இதை நடத்திட்டு இருக்காங்க.
அப்போ இங்க வந்து மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை கேட்கறதுக்கு அவங்க தயாரா இல்லை. மார்க்கெட் வியாபாரிகள் பிரச்சனை குறைகளை கேட்பதற்கு தயாரா இல்லை. சொத்து வரி பன்மடங்கு மற்ற நகராட்சியை காட்டிலும் இங்க உயர்ந்திருக்கு, அதை கேட்கறதுக்கு அவங்க தயாரா இல்லை. அவங்களுடைய தளபதியுடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்பதற்காக உள்ள கூட்டம் நடத்தியிருக்காங்க. இதுதான் மக்கள் விரோத ஆட்சி, இதுதான் திராவிட மாடல் ஆட்சி என்பதை எங்களுடைய அதிமுக மன்ற உறுப்பினர்கள் அனைவரும் இந்த அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
அப்போது கவுன்சிலர்களுக்கு வடை மற்றும் டீ உள்ளே கொண்டு செல்லப்பட்டது. இதற்கு அதிமுக கவுன்சிலர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆளே இல்லாத டீ கடையில் யாருக்காக டீ ஆத்துறீங்க என பார்வையாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
மீட்டிங் முடிஞ்சிருச்சு, வடை டீ இப்ப வருது.
உள்ள வந்து பாருங்க, நீ வந்து பாரு, மீட்டிங் முடிச்சு வடை
இத கொஞ்சம் நல்லா போட்டோ எடுங்க. பாருங்க, மீட்டிங்கே முடிஞ்சிருச்சு, வடை டீ வருது.
மீட்டிங்கே நடக்கல, வடை கொடுக்குறாங்க.
ஏய், அப்ப என்ன லட்சணத்துல மீட்டிங் நடத்திருக்காங்க பாருங்க.
மீட்டிங்கே நடக்கல, நடக்காத மீட்டிங்க்கு வடை டீ கொடுக்குறாங்க.
ஏ, வடை நடந்து முடிஞ்சதுக்கு வடை டீ வருது.